இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரையில என்ன நடக்குது அப்படின்னே தெரியல. நாள் ஒன்றுக்கு புதிய சீரியல்களோட தகவல்களா வந்துகிட்டே இருக்கு. ப்ரோமோ வெளியாகுது, இல்ல அப்படின்னா படப்பிடிப்பு தள போட்டோ வந்துட்டு இருக்கு, இல்ல கமிட் ஆகி இருக்கிற தகவல் வந்துடுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி விஜய் டிவில குளோபல் வில்லேஜஸ் தயாரிக்க பிரவீன் பென்னட் இயக்கத்துல ஒரு புது தொடர் தயாராகிட்டு வர தகவல் வந்திருந்தது. படப்பிடிப்பு தள போட்டோவும் வெளியாகி இருந்தது. தற்பொழுது சன் டிவில வரப்போற serial குறித்து தகவல் இப்போ வந்திருக்கு. சன் டிவில மிஸ்டர் மனைவி serial புகழ் பவன் ரவீந்தர் புதிய சீரியல்ல கமிட் ஆகி இருக்காரு. சன் டிவிலேயே ஒளிபரப்பாகிற இந்த தொடர்ல அவர் நடிக்க கமிட் ஆகி உள்ளவங்களோட விவரம் இப்போ வெளியாகி இருக்கு. இதுல இப்போ பாண்டியன் ஸ்டோர் serial நடிகர் இப்போ கமிட் ஆகி இருக்கிறதுனால பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இருந்து இவர் விலகிடுவாரா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.